Welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி காய் கிடச்சா கண்டிப்பாக வாங்கி இந்த ரெசிபியை செய்து பாருங்கள். கத்திரிக்காய் தவா வருவல். இந்த கத்திரிக்காய் தவா வருவல் வந்து நீங்கள் எல்லா விதமான ரைஸுக்குமே தொட்டு சாப்பிட்டுக்கலாங்க, சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு இப்போ நான்ஸ்டிக் தவா வச்சுருக்கேங்க. இது நல்லா சூடு ஏறிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் இப்போது வரமிளகாய் வந்து ஒரு 6 எடுத்திருக்கேன். தனியாக வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. 3 ஏலக்காய், ஒரு 6 லவங்கப்பூ, ஒரு 3 துண்டு பட்டை, அன்னாச்சி பூ ஒரே ஒரு பூ, இப்போ சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு. இது எல்லாமே வந்து லைட்டாக சிவக்க வறுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து இதில் ஜீரகம் சேர்க்கணுங்க. இது ஏன் முன்னாடியே சேர்த்திங்கன்னா கருகிடும். அதனால் வந்து ஒரு அரை சிவப்பு செவந்த பிறகு இது சேர்த்து இதுவும் லைட்டாக செவந்துட்டோம். இப்போ இது நல்லா செவந்துடுச்சுங்க. ஆற வச்சு நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம் மிக்சியில். இது வந்து வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுருவோம். இதுக்கு வந்து இப்போ பெங்களூர் கத்திரிக்காய் எடுத்திருக்கேங்க. ஒரே ஒரு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். ஒரு ஃபேமிலியே சாப்பிட்லாங்க. இந்த கத்திரிக்காவை கழுவிட்டு இந்த காம்பை நீக்கிட்டு எவ்வளோ நைஸாக ஸ்லைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு ஸ்லைஸ் போட்டுக்கலாங்க. இந்த கத்திரிக்காய் வறுவல் செய்கிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாதுங்க. இப்போ கத்திரிக்காய் வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை இதில் சேர்த்துருவோங்க. இந்த மசாலா கூட ஒரு ஸ்பூனு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் சால்ட்டு சேர்க்கலாம். கார்ன்ஃப்ளேன் மாவு ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளேன் மாவு சேர்த்துருக்கேன். இப்போ கையால் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மசாலா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கார்ன்ஃப்ளேன் மாவு வந்து நல்லா மொறுமொறுப்பு கொடுக்கறதுக்காக தான் சேர்க்குறோம். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சிங்க. இப்போ கத்திரிக்காய் வந்து ஒரு ஒரு பீஸாக எடுத்து இந்த மாதிரி நல்லா வந்து பெரட்டி எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் வந்து தண்ணியில் போடக்கூடாதுங்க. தண்ணியில் போட்டிங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும், ரொம்ப மசாலா ஏறிடும். அதனால் வந்து தண்ணியில் சேர்க்கக்கூடாது. அதுதான் கழுவிட்டு கட் பண்ணி அப்படியே எடுத்துக்கோங்க ஃப்ரெஷ்ஷாக. மசாலா வந்து எப்போவுமே அரைச்சி ரெடியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் கத்திரிக்காய் கட் பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி எல்லா கத்திரிக்காயுமே நம்ம துவைச்சி எடுத்து வச்சாச்சு. இந்த கத்திரிக்காய் வந்து மசாலாவில் ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் ஊறினா போதுமானதுங்க. இப்போ இது 10லேருந்து 15 நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ வந்து இதை வறுத்து எடுத்துடலாம். இப்போ வந்து நான்ஸ்டிக் தவா வச்சுருக்கேன். ஸ்டவ் பற்ற வச்சுட்டேன். அதில் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு இந்த ஆயில் வந்து இந்த தவாவில் எல்லாமே பரவுற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி குலுக்கி விட்டுருங்க. இப்போ நல்லா சூடேறிடுச்சு தவா. இப்போ இது ஒவ்வொரு பீஸாக எடுத்து வச்சு வறுத்து எடுத்துக்கலாங்க.
உங்களுக்கு எத்தனை பீஸ் வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து 5 பீஸ் வச்சு உங்களுக்கு வறுத்து காட்டுறேன். இது நல்லா வந்து அடியில் வந்து ஃப்ரை ஆகட்டும். அது மேலே வந்து தேவைப்பட்டால் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒவ்வொரு பீஸாக அடியில் வெந்திருக்கும், அதை திருப்பி போட்டுடலாம். போட்டுட்டு தேவைப்பட்டால் இன்னும் கூட ஒரு 2 ஸ்பூனு ஆயில் சேர்த்துக்கோங்க. இந்த கத்திரிக்காய் ஃப்ரைக்கு ரொம்பலாம் எண்ணெய் தேவையில்லைங்க. ஆறுனா இதில் ரொம்பவே எண்ணெய் தெரியும், அதனால் லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வந்துடுச்சிங்க, ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதே மாதிரி இருக்கிற கத்திரிக்காவுமே ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதை பார்க்கும்போதே வஞ்சர மீன் வறுத்து வச்ச மாதிரி இருக்குதுங்க. இது ரொம்பவும் சாஃப்டாக இருக்கும், மேலேயும் ரொம்ப கிரிப்ஸியாக இருக்குங்க. இந்த வறுவலுக்கு மசாலா ரெடி பண்ணி வறுத்து பாருங்கள். அப்போ தான் வந்து டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி வறுவல் நீங்கள் எப்போவுமே சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. இதே மாதிரி ஒரு முறை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வறுவல் வந்திருக்குன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. இந்த மாதிரி டேஸ்டியான சுவையான ஆரோக்கியமான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க. Bye bye.